ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கிறேங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹேர் பேக் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Rithanya Devi Vlogsஐ சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டன் அழுத்திடுங்க. பெல் பட்டன் அழுத்தினுமே ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் உடனே ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். சில பேர் வந்து முடியை சீப்பு வச்சு சீவரக்கே பயந்துக்குவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு முடி வந்து வேறு வேறு அதிகமாக கொட்ட ஆரம்பிக்கும். முடி வந்து பாதியிலே கட் ஆயிரும். முடி அதிகமாக வெடிப்பு இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே இந்த பேக் வந்து ரெடி பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இரண்டே பொருளை வச்சு இந்த பேக் ரெடி பண்ணிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இப்போ 2 முட்டையோட வெள்ளைக்கருவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம முடி வந்து எந்த அளவுக்கு நீளமாக இருக்கா இல்லை கட்டையாக இருக்கான்னு பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீளமாக இருந்துச்சுன்னா இன்னொரு முட்டை சேர்த்திக்கலாம். வெள்ளைக்கருவு மட்டும்தான் போடணும். உள்ளே இருக்கிற அந்த மஞ்சள் கருவு போட்டோம்னா ஸ்மெல் அடிக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து வெள்ளைக்கருவு மட்டும் போட்டுக்கலாம். அது கூட இப்போது 3 ஸ்பூன் தயிர் சேர்த்திக்கிறேன். சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம உடம்பு எந்த அளவுக்கு நம்ம பாதுகாத்துக்கிறோமோ அதை விட ஒரு மடங்கு நம்ம தலைமுடியும் நம்ம பாதுகாத்துக்கணும். முட்டையில் வந்து ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குங்க. அதனால் நம்ம உடம்புக்கு எந்த அளவுக்கு அது ஆரோக்கியம் கொடுக்குமோ அதை விட ஒரு மடங்கு நம்ம தலைமுடிக்குமே ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது கூடவே தயிர் சேர்த்துறப்ப தயிர் வந்து மொர மொரன்னு இருக்கிற முடியை நல்லா சாஃப்டாக இருக்க வைக்கும். சைனிங் நல்லா கொடுக்கும். முடி வந்து வெடிப்புத்தன்மை இல்லாமல் பார்த்துக்கும். ரெண்டையும் சேர்த்தி நல்லா கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணுங்க. நல்லா கொஞ்சம் நுரக்கட்டி வர மாதிரி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். தலைக்கு பேக் போடுற மாதிரி இருந்தால் நம்ம ஒரு நாள் முன்னாடியே நல்லா ஆயில் வச்சுக்கணுங்க. முடி வந்து நல்லா வறண்டு போய் இருக்கக்கூடாது, நல்லா சாஃப்டாக தான் இருக்கணும். அதனால் ஒரு நாள் முன்னாடியே இப்போ காலையில் போடுற மாதிரி இருந்தால் நைட்டே வந்து எண்ணெய் வச்சுக்கணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த பேக் வந்து எங்கள் பாப்பாவுக்கு தான் நான் போட போகிறேன். எங்கள் பாப்பாவுக்கு வந்து தலையில் ஏற்கனவே எண்ணெய் பசை அதிகமாக இருக்குது. அதனால் வந்து எண்ணெய் வைக்கல. நைட்டு தான் எண்ணெய் வச்சு தலை சீவி விட்டேன். தலை பிரிச்சுட்டு சிக்கு எடுத்துட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு மேலே ஒரு துணியை போட்டுக்கலாங்க. எந்த பேக் போடுறதுக்கு முன்னாடியுமே மேலே ஒரு துணி போட்டுக்கணும். முடியை கொஞ்சம் கூட சிக்கு இல்லாமல் நல்லா எடுத்துட்டுக்கலாம். எடுத்துட்டதுக்கப்புறம் இப்போ முடியை வந்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். பிரித்து இந்த பக்கம் அந்த பக்கம் விட்டுக்கலாம். விட்டு நல்லா சிக்கு எடுத்து விட்டுக்கலாம். எங்கள் பாப்பாவுக்கு முடி வந்து நல்லா அடர்த்தியாக தான் இருக்கும். ஆனால் வந்து முடி வந்து பாதியிலே கட்டாயி கட்டாயி போயிடும். முடி வந்து வெடிப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த பேக் ரெடி பண்ணி போடலான்னு போட்டுட்ருக்கேன். எந்த பேக் போட்டாலுமே ஒரு பேக் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடி வளராத குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக முடி வளரும்.
இந்த பேக் ஆண் பெண் இருவருமே போடலாம், குழந்தைங்களும் போடலாம். குழந்தைங்க பெரியவங்க யார் வேணாலும் போடலாங்க. ஆனால் கோல்டு இருக்கிறவங்க போடக்கூடாது, சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க போடக்கூடாது. தயிர் நம்ம இதில் சேர்த்திருக்கோம், அதனால் அவங்க மட்டும் போடக்கூடாது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம தலையில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டாக பிரிச்சுட்டு நம்ம வேர்லேருந்து அப்படியே தலைமுடியை நல்லா மசாஜ் கொடுக்குற மாதிரி நம்ம நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். என்ன தான் நம்ம ஹேர் பேக்கெல்லாம் போட்டாலுமே நம்மளும் அப்பப்போ கொஞ்சம் உடம்பை கவனிச்சுக்குங்க. தலைமுடி அப்போ தான் கொட்டாமல் இருக்கும். அதிகமாக டென்ஷன் ஆகக்கூடாது. தண்ணி வந்து நல்லா ஃபுல்லாக குடிக்கணும். கீரை காய்கறிகள் எல்லாம் எடுத்துக்கணுங்க. டெய்லி ஏதோ ஒரு காய்கறிகள் கீரை எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம உடம்பும் நம்ம முடியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது. எங்கள் பாப்பாவுக்கு பாருங்கள், தலைமுடியில் வந்து வெடிப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த பேக் ரெடி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து 3 ஸ்பூன் தயிர் ஊற்றி 2 முட்டையை உடச்சி ஊற்றினேன். அது வந்து ஒரு சைடு மட்டும்தான் வந்துச்சு. பாப்பாவுக்கு வந்து முடி அடர்த்தியாக இருக்கிறனால அது ஒரு சைடு மட்டும்தான் வந்துச்சு. மறுக்கா 2 முட்டையை உடச்சி ஊற்றி 3 ஸ்பூன் தயிர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து இந்த சைடு அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ஒரு மசாஜ் கொடுக்கணும். ஆயில் மசாஜ் மாதிரி கொடுத்தோம்னா அவங்களுக்கு வந்து டென்ஷன் இல்லாமல் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். குழந்தைங்க வீட்டில் இருக்கிற டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆயில் மசாஜ் மாதிரி நீங்கள் பேக் போட்டு தான் பண்ணணுன்ட்டு இல்லை, சும்மா ஆயில் மசாஜாக இந்த மாதிரி பண்ணி விட்டோம்னா அவங்களுக்கும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். எப்பயும் நோட்டும் பேனாவும் கையுமா இருக்கிறாங்க. அதனால் நம்ம தான் வீட்டில் இருக்கிறவங்க இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு டைம் ஆயில் மசாஜ் மாதிரி பண்ணி விடணும். அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். குழந்தைங்களுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணணுன்ட்டு இல்லை, பெரியவங்களுக்கும் பண்ணி விடலாம். கம்ப்யூட்டர் அதிகமாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்க பெரியவங்க எல்லாமே ஃபோனை பார்த்து பார்த்து கண் எதுக்கு இல்லாமல் கெட்டு குட்டிச்சோறு ஆகிட்டுருக்குது. அதனால் வந்து அவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ஆயில் மசாஜ் நல்லா பண்ணி விட்டோம்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸாக இருக்கும். ஒரு 1/4 மணி நேரம் நல்லா மசாஜ் பண்ணி விட்டாச்சு. மசாஜ் பண்ணி விட்டதுமே இப்போ கொண்டையை போட்டுவிட்டேன். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் ஒரு மைல்டான ஷாம்பை வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். மசாஜ் பண்ண பண்ணவே எங்கள் பாப்பாளுக்கு நல்லா தூக்கம் வந்துடுச்சு. என் பசங்க கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. இப்போது அரை மணி நேரம் ஆயிடுச்சு. தலையை வாஷ் பண்ணிட்டு வந்துட்டா. முடி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு. முடி வந்து நல்லா புஷ்ஷுன்னு நல்லா இருக்குது. காய காய எந்த பேக் போட்டாலுமே ஒரு பேக் கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து எது செட் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதை வந்து நீங்கள் கண்டினியூவாக போட்டுட்டு வாங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.